உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
சிங்கத்திற்கும் சிறுத்தைக்கும் மத்தியில் ஆட்டுக்குட்டி போல் மாட்டிக்கொண்டுள்ளார் அண்ணாமலை என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விமர்சித்துள்ளார். மதுரை மக்களவை தொகுதியின் அதிமுக வேட்பாளர் சரவணனுக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மதுரை ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பின்னர் அவர் பேசுகையில், ஒரு பக்கம் சிங்கம் மறுபக்கம் சிறுத்தை என இரண்டுக்கும் நடுவில் மாட்டிக்கொண்ட ஆட்டுக்குட்டி போல் அண்ணாமலை இருக்கிறார். எங்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு நம்பியார், PS Veerappa, மனோகரனை போல் வலுவான வில்லன்கள் வேண்டும். அந்த வகையில் திமுக தான் எங்களுக்கு எதிரி, மற்றவர்கள் எல்லாம் எங்களுக்கு ஜுஜுபி. மதுரையில் நோட்டாவை விட பாஜக குறைந்த வாக்கு பெறப்போகிறது. மதுரை ஆன்மீக பூமி என்று கூறி வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று பாஜக நினைக்கிறது. அந்த கதை இங்கு செல்லாது. ட்ரெய்லர் நன்றாக இருக்கும், ஆனால் படம் பிளாப் ஆகிவிடும். அதேபோல் இப்போது பாஜக கூறுவது அனைத்தும் ட்ரெய்லர் தான். ஒரு மாவட்டத்திற்கு செல்லும் போது அந்த மாவட்டத்திற்கு ஏற்றாற்போல் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எழுதி கொடுக்கிறார்கள். பிரதமர் மோடி ஏன் 10 ஆண்டு காலமாக காமராஜர், எம்ஜிஆரை போல் ஆட்சி தரவில்லை? இனிமேல் கொடுக்க போகிறோம் என்றால் என்ன அர்த்தம்? ஓ பன்னீர்செல்வம் எப்படி இருந்த மனிதன்? இன்று பலாப்பழத்தை தூக்கி கொண்டு அவர் நிற்கும் காட்சியை பாருங்கள். இந்த பலாப்பழம் பழுக்காது, அழுகிவிடும். பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதாவை பற்றி பாஜக தலைவர் அண்ணாமலை எவ்வளவு இழிவாக பேசியுள்ளார். பன்னீர்செல்வத்தை இந்த நாட்டிற்கு தெரிகிறது என்றால் அதற்கு காரணம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மட்டும்தான். அவரை கொச்சைப்படுத்தி பேசியவருடன் சேர்ந்து பன்னீர்செல்வம் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார் என்று செல்லூர் ராஜு கடுமையாக விமர்சித்தார்.